நான் வீடியோ போட்டு நிறைய என்கொயரி வந்த மீன் இந்த மீன் தான். என்ன கிடக்கு பார்த்தீங்களா? யார் கண்ணு பட்டுன்னு தெரியல. அதுக்கு ஃபீமேலு பாடி ஆயாச்சு. என்னை காலத்தை பார்க்கும்போது பெரிய சாக்கு. சரியா? நான் வீடியோ போட்டு நிறைய பேர் கேட்டது இந்த மீனை தான் கேட்டேன். என்ன தெரியுது பற்றியில? மேலு தான் மேலு. ஐயளுக்கு நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தோம், நிறைய பேர் புரியலை. ஐயா ஃபோட்டோ கேட்கணும், வீடியோ கேட்கணும். வீடியோ இதான்னு சொன்னால் என்னத்தை கிளியர் வீடியோ தருங்கன்னு கேட்கணும், ஒரிஜினல் வீடியோ தருங்கன்னு கேட்கணும். நார்மலாகவே அது அப்படி தான் இருக்கும். சரியா? நம்ம இன்னைக்கு கதைக்கு வருவோம். பார்த்தீங்களா? இன்னைக்கு காலமாக தான் இறந்துருக்கு. எப்படி இறந்துன்னு தெரியல. இது வந்து கேரளாவில் உள்ள மீன். அதுக்கு என்ன பிரச்சனை இருந்துன்னு தெரியல. ரெண்டு பேச்சு குட்டி போட்டு ரெண்டு பேச்சு குட்டியும் கிடக்கு. அதனால் நமக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது செத்தது தான் ஒரு சோகம். வீடியோ போட்டு கரெக்டாக ஒரு வாரத்தில் கரெக்டாக செத்து ஃபீமேலு. இந்த மேலு மட்டும் கிடக்கு. பார்த்தீங்களா? எந்த அடியோ ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேச்சு குட்டி போட்டுன்னு தான் செத்து.